Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை துயரமான சூழலில் நீங்காதே. மகாபாரதத்துல அம்பு படுக்கையில இருந்த பீஷ்மர் கிட்ட பல்வேறு அறிவுரைகளை கேட்டு பெற்றாரு தர்மர். அப்போது அவர், தர்மம் தெரிந்தவரே, எல்லா ஜீவராசிகளிடமும் அன்பாக இருப்பதன் சிறப்பையும் பக்தியுள்ள மக்களின் மேன்மைகளையும் பற்றியும் நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டாரு தர்மர். பீஷ்மர் அதற்கு தர்மர் கிட்ட ஒரு கதையும் சொன்னாரு. காசி மன்னரது நாட்டின் எல்லை பகுதியில ஒரு காடு ஒண்ணு இருந்தது. அந்த காட்டுல ஒரு வேடன் ஒருத்தன் ஏவிய விஷ அம்பு தாக்கியதால ஒரு மரம் ஒண்ணு காய்ந்து போனது. ஒரு கிளியை தவிர அந்த விருட்சத்தை அண்டி இருந்த மற்ற பறவைகள், அணில் போன்ற பிராணிகள் எல்லாமே அங்கிருந்து ஓடி போயிருச்சு. அதை கவனித்த இந்திரன் வியந்தான். மனித வடிவெடுத்து கிளி கிட்ட வந்தான். கிளியே, பட்டு போன இந்த மரத்திலேயே நீ ஏன் இன்னும் தங்கி இருக்க? வேறு ஏதாவது காய்கனிகளுடன் கூடிய மரங்களை பார்த்து போய்விடக்கூடாதா அப்படின்ற மாதிரி கேட்டாரு இந்திரன். அதற்கு அந்த கிளி அவரை வணங்கியபடி சொல்லிச்சு, நீங்கள் தேவேந்திரன் அப்படிங்கிறது என் தவத்தின் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு தொடங்கிச்சு. தனது விளக்கத்தை அளித்தது. தேவேந்திரரே, அநேக நற்குணங்கள் பொருந்திய இந்த மரத்துல தான் நான் பிறந்தேன். இந்த மரம் தான் இதுவரை என்னை கட்டி காத்தது. அன்பும் இரக்கமும் நன்றியுடன் கொண்ட நான் நெடுங்காலமாக என்னை காக்கும் இந்த மரத்தை விட்டு போகலாமா? நல்ல நிலையில் இருந்தபோது இங்கிருந்து எல்லா சுகங்களையும் அனுபவித்துவிட்டு நிலைமை மாறியதையும் இங்கிருந்து போவது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்டுச்சு கிளி. தேவேந்திரன் அந்த கிளியின் உயர்ந்த உள்ளத்தை எண்ணி மகிழ்ந்தாரு. பின்னர் அந்த கிளி வேண்டிக் கொண்டதன்படி அந்த விருட்சத்தை பழையபடி தழைத்து குலுங்கச் செய்தார் அப்படின்னு பீஷ்மர் கதையை சொல்லி முடிச்சாரு. தர்மா, துயரமான சூழலில் கிளி மரத்தை விட்டு நீங்காமல் இருந்ததை போன்று ஆன்றோர்களை எப்போதும் எதற்காகவும் நீங்காமல் இருந்து புண்ணியத்தை நாம் தேட வேண்டும் அப்படின்னு உபதேசம் செய்தாரு. தர்மரும் அந்த அறிவுரையை கேட்டு தெளிவு பெற்றார். இந்த கிளியின் மனோநிலை வாய்த்தால் இன்றைக்கு பெற்றோரை புறக்கணிக்கும் பிள்ளைகளே இல்லை அப்படின்ற நிலை ஏற்படும் அல்லவா? சகல உயிர்களையும் தன்னுயிர் போல் நேசிக்கும் மனப்பான்மை எல்லோருக்கும் அவசியம். பொது சிந்தனை இன்றி தன்னை பற்றி மட்டுமே சிந்திப்பவர்கள் இழப்புகளை மட்டுமே அதிகமாக சம்பாதிப்பார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துற நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.